அனைவருக்கும் வணக்கம். இந்த தோள்பட்டை அதை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வலியை நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா? ரைட். இதில் ஒன்று தான் வந்து பார்த்தாங்கன்னா வந்து இந்த acromioclavicular joint arthritis. சரிங்களா? ரைட். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து பலரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை தோள்பட்டை வலியோட தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. சரிங்களா? ரைட். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து எதனால் வந்து வரும் அப்படிங்க வந்து முக்கியமாக வெர்டிகலாக வந்து வெயிட் தூக்குறவங்களுக்கு தான். சரிங்களா? ரைட். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, அதிகமான லோட் போட்டு வந்து ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டி வந்து பார்த்தாங்கன்னா வந்து நம்ம இந்த கட்டட வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து சித்தால் முந்தால் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்ககிட்ட வந்து வெயிட் இப்படி மேலே மேலே வந்து தூக்கி விடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் ஒர்க் பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணும் பொழுது வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த acromioclavicular joint வந்து பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் அதில் வந்து மூமெண்ட்டே வந்து இருக்காது, ரொம்ப மைல்டு மூமெண்ட் தான் வந்து இருக்கும். இந்த மூமெண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நடுவில் குருத்தெலும்பு பகுதி வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகி சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு அந்த இடத்துல பெயின் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா acromioclavicular arthritis அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ரைட். ஸோ இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன மருத்துவம் செய்யலாம் அப்படின்னீங்கன்னா அல்ட்ராசவுண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரப்பி, அல்ட்ராசவுண்ட் தெரப்பின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இயன்முறை மருத்துவத்தில் இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு 7 நாள் வந்து கொடுத்தீங்கனாலே போதும், இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெகுலராக ரொட்டீனாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து மறுபடியும் வலி வராமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.